ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு ஒரு புதிய கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. யூடியூப் வீடியோஸ் அப்லோட் பண்றவங்களுக்கு காசு வருமா? அதே நேரத்துல யூடியூப் வீடியோஸ் பார்க்கிறவங்களுக்கும் காசு வருமா? அதாவது இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்லோட் பண்ண எனக்கு காசு வர மாதிரி உங்களுக்கும் காசு வருதா? அதே நேரத்துல எனக்கு உண்மையிலேயே டொலர்ஸ் வந்துட்டு தான் இருக்குதா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் தரக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. கண்டென்ட்டை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு வேல்யூபிளான சோர்சஸ் நிறைய இதுல இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொன்னா, யூடியூப் வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களா யூடியூபால? நாங்க கூகுள்ல பார்த்தோம்னு சொன்னா இந்த கேள்வியை நிறைய பேர் தேடி இருக்கிறாங்க. யூடியூப் வீடியோஸ் வியூ பண்றதுக்கு காசு வருமானு சொல்லக்கூடிய கேள்வி. இதுக்கான பதில நாங்க லாஸ்ட்ல பார்ப்போம். பேசிக்கா வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய யூடியூபர்ஸ், இப்ப நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கிறேன், நீங்க இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோக்கு வந்து யூடியூப் வந்து எனக்கு காசு கொடுப்பாங்களா, டொலர்ஸ் பே பண்ணுவாங்களா? இந்த கேள்விக்கான பதில பார்த்தோம்னு சொன்னா, நீங்க ஏன் இந்த வீடியோவை வியூ பண்ற நேரத்துல உங்களுக்கு கீழே பார்த்தா விளங்கும் நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ். அப்ப இந்த வீடியோவை நான் எடிட் பண்ற நேரத்துல வந்து எனக்கு இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தொள்ளாயிரம், just nine hundred subscribers, nine hundred of people என்ன யாரும் ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி. அப்ப இந்த நைன் ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸை வச்சு எனக்கு காசு வருமானு கேட்டீங்கன்னு சொன்னா இல்ல. பேசிக்கா நாங்க ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணதுக்கு பின்னால அதுல நாங்க வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம்னு சொன்னா, பொதுவா நீங்க உங்களோட மொபைல் போன்ல யூஸ் பண்ற யூடியூப் இல்லாம ஒரு ஸ்பெஷலைஸ்ட் யூடியூப் ஸ்டூடியோன்னு ஒரு ஆப்பை நாங்க டவுன்லோட் பண்ண வேண்டி வரும். இப்ப இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நாங்க அது உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா, யூடியூபால வந்து எங்களுக்குன்னு சொல்லி சில அக்ரிமெண்ட்ஸை வச்சிருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். இப்ப இது நாங்க என்னடா இந்த அக்ரிமெண்ட், என்னடா இந்த டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன்ஸ், எப்பதான் யூடியூபால எங்களுக்கு காசு தர போறாங்கன்னு போய் உள்ள பார்த்தோம்னு சொன்னா அவங்க பெருசா ஒன்று வச்சிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நாங்க சேனலை மொனிடைஸ் பண்ணணும். காசு யூடியூபால எங்களுக்கு பே பண்றதுக்கு முதல்ல யூடியூபோட நாங்க வந்து மொனிடைஸ் பண்ணணும். ரைட், ஓகே, பண்ணிட்டா போச்சு அப்படின்னு நினைச்சு பார்த்து மொனிடைசேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க ஃபர்ஸ்ட்டுக்கே ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. நீங்க எங்களோட சேனலை மொனிடைஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்க சில விஷயங்களை தருவோம், சில டார்கெட்ஸ் தருவோம். அந்த டார்கெட்ஸை அச்சீவ் பண்ணினா மட்டும் தான் உங்களுக்கு மொனிடைசேஷன்ஸ் பண்ணிடலும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மொனிடைசேஷன் சொல்ற ப்ராசஸ் வந்து அதை பண்ணினா தான் அதுக்கு அங்கால எங்களோட வீடியோஸ்க்கு வந்து யூடியூப் காசு கொடுப்பாங்க. ரைட், இப்போ மொனிடைசேஷன் பண்றதுக்கு முன்னாடியே சில டார்கெட்ஸ். இந்த டார்கெட்ல பேசிக்கான டார்கெட் என்னன்னு சொன்னா, குறைஞ்சது தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஆயிரம் பேர் வந்து எங்களோட சேனலை குறைஞ்சது சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ அப்லோட் பண்ற நேரம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தவங்களோட எண்ணிக்கை வந்து நைன் ஹண்ட்ரட். அடுத்த கட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா four thousand watch hours. Four thousand watch hours. இந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ்ன்னு சொல்றதை சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னா, சொல்லுவோம், நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ வந்து ஒன் ஹவர் டியூரேஷன். இந்த ஒரு வீடியோட டைம் வந்து ஒரு ஹவர். அப்ப இந்த ஒரு ஹவரை ஃபுல்லா நாலாயிரம் பேர் பார்த்தாங்கன்னு சொன்னா நாலாயிரம் ஹவர்ஸ் எனக்கு கிடைக்கும். இதைத்தான் யூடியூப் கேட்குறாங்க. அது ஒன்று ஒரு வீடியோவை நாலாயிரம் ஹவர் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னு சொன்னா நாங்க போடுற மொத்த வீடியோவையும் மொத்தமா நாலாயிரம் ஹவர் போட்டு இருக்கணும். இது எவ்வளவு காலத்துலன்னு கேட்டீங்கன்னு சொன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் உள்ளுக்கால, ஒரு இயர் உள்ளுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், அதே நேரத்துல வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ். இது ரெண்டையும் நாங்க டார்கெட் அச்சீவ் பண்ணதுக்கு பின்னால மோனிடைசேஷனுக்கு நாங்க அப்ளை பண்ணுவோம். இப்படி அப்ளை பண்ணதுக்கு பின்னால யூடியூபால எங்களோட சேனலை மறுவா அனலைஸ் பண்ணுவாங்க. நாங்க போட்டு இருக்கக்கூடிய வீடியோஸ், அதுல இருக்கக்கூடிய பிஜிஎம், பேக்ரவுண்ட் மியூசிக்னு சொல்லி நிறைய விஷயத்தை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கு பின்னால சொல்லுவாங்க, yes you are eligible, yes உங்களை நாங்க மோனிடைசேஷன் பண்ணிட்டோம். அப்பாடான்னு ஒரு பெருமூச்சை விட்டு போட்டு, ரைட், இப்போ எங்களோட ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் நாங்க அச்சீவ் பண்றதுக்கு எவ்வளவு ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருப்போம். இதுக்கெல்லாம் பே பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா நெவர், அதுக்கு பேமெண்ட் ஒன்றும் வர போறது இல்லை. இந்த மோனிடைசேஷன் ப்ராசஸை முடிச்சதுக்கு பின்னால நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுக்கும் தௌசண்ட் வியூஸ் போச்சுன்னு சொன்னா ஒரு அமௌண்ட் ஒன்று தருவாங்க. அது எவ்வளவு அமௌண்ட் சொல்றது வந்து ஒரு டாலர், சில நேரம் fifty cents of dollars, point five zero டாலர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்ட்டி டாலர்ஸ் மட்டும் பே பண்ணுவாங்க. குட் நியூஸ் தானே. ஆனா ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து அந்த அளவு பேமெண்ட் வருது இல்லைன்னு சொல்றாங்க. சாதாரணமா ஒரு டாலர்ல இருந்து நாலு டாலர் எவரேஜ் அமௌண்ட் உங்களுக்கு தான் வருது. நிறைய பேருக்கு வந்து ஒரு டாலர் ஒரு தௌசண்ட் வியூஸுக்கு. சரி, ஓகே, வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணிட்டோம், தௌசண்ட் வியூஸா வருது. ஃபர்ஸ்ட் பேமெண்ட் எப்ப எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னு சொன்னா அங்கினையும் நாங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டி வரும். எங்களோட அக்கௌண்ட்ல நூறு டாலர் வந்ததுக்கு பின்னால தான் எங்களோட first withdrawal and each and every withdrawal குறைஞ்சது நூறு டாலர் இருக்கணும். இந்த நூறு டாலர்லையும் வந்து யூடியூப் காரங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க கூட எங்களை வச்சு தான் பிசினஸ் பண்ணுவாங்க. அதாவது யூடியூப் ஏர்ன் பண்றதை வந்து நாங்க போடக்கூடிய வீடியோஸை வச்சு. ரைட், ஓகே, அப்ப யூடியூபும் எங்களை வச்சு தான் ஏர்ன் பண்றாங்க, நாங்களும் எங்களை வச்சு தான் ஏர்ன் பண்றாங்க. அப்ப யாரு பே பண்றதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த வீடியோவை நீங்க ஓப்பன் பண்ற நேரம் கூட சில நேரம் ஒரு அட் ஒன்று வந்திருக்கும், இல்லாட்டி இடையில ஒரு அட் ஒன்று வரும். இந்த அட்டை போடக்கூடிய, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போடக்கூடிய கம்பெனிஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா யூடியூபுக்கு காசு பே பண்ணுவாங்க. அந்த காசுல யூடியூப்காரங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ட், நமக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட். இந்த ஃபோர்ட்டி சிக்ஸ்டின்ற டீல்ன்ற அடிப்படையில தான் பிசினஸே நடக்கும். இதெல்லாம் சில நேரம் உங்களுக்கு சிம்பிள் நினைச்சாலும் அதுக்கங்காலையும் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் ஒன்று இருக்குது. இப்ப இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு தாரதுன்னு சொன்னா அதுல நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. கட் எடிட் பண்ணணும், பேக்ரவுண்ட் எடிட் பண்ணணும், சவுண்ட் எடிட் பண்ணணும். அதே நேரத்துல இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த மியூசிக் ஒன்று இருக்குதா, கேக்குதா மியூசிக் ஒன்று, அந்த மியூசிக் காப்பிரைட்டட் இருக்கக்கூடாது. அப்படி காப்பிரைட்டட் இல்லாத மியூசிக்கை நாங்க தேடுறேன்னு சொன்னா சில நேரங்கள்ல காசு கொடுத்து பேமெண்ட் பண்ணி தான் அந்த மியூசிக்ஸையும் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி வரும். அப்படி இல்லாம யாரும் சரி ஒரு மியூசிக்கை கொடுத்து நாங்க போட்டோம்னு சொன்னா யூடியூபால காப்பிரைட் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அப்படி காப்பிரைட் ஸ்ட்ரைக் பண்ணின வீடியோஸுக்கு வந்து எந்த ஒரு பேமெண்ட்டும் வரப்போறது இல்லை. சில நேரம் நாங்க மோனிடைசேஷன் பண்ணி வச்ச சேனல் கூட இது மூலியமாக பாதிக்கும். இப்ப நான் கொஸ்டின் நம்பர் டூக்கு வாரேன். அதாவது வீடியோஸ், யூடியூப்ல வீடியோஸ் வியூ பண்றவங்களுக்கும் காசு வருமான்ற கேள்வியை வந்து நான் சொன்னேன். கூகுள்ல யூடியூப்ல நிறைய பேர் தேடி இருந்தாங்க. அப்படி எஸ் இதுக்கு காசு வரும்னு சொல்லியும் நிறைய பேர் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. மெய்யாலுமே அப்படி காசு வருமா? உண்மையை சொல்ல போனா இந்த கேள்விக்கான பதில் அந்த வீடியோஸை போய் பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு பத்து நிமிஷத்துல வீடியோஸ் போட்டிருப்பாங்க. வீடியோஸ் வாட்ச் பண்றதுக்கு காசு, வீடியோஸை லைக் பண்றதுக்கு காசு, வீடியோஸை கமெண்ட் பண்றதுக்கு காசுன்னு சொல்லி உண்மையிலேயே எந்த ஒரு வியூவருக்கும் வந்து வீடியோ வியூ பண்றதுக்கோ வீடியோ லைக் கமெண்ட் பண்றதுக்கோ யாருமே ஒரு அஞ்சு பைசா கூட தர மாட்டாங்க. இதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்னன்னு சொன்னா நீங்க ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை தெரிஞ்சு கொள்வீங்க, உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்வீங்க, ஒரு புதிய சாதம் எது ஒண்ணு படிச்சு கொள்வீங்க.
இது மட்டும் தான் உங்களுக்கு ஒரு வேல்யூவை தரப்போகுது. அதுக்காங்கால ஒரு பைசா கூட யாரும் பே பண்ண மாட்டாங்க. இதால நஷ்டம் எதுவும் போகுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுவும் போறதில்லை. அப்ப ஏன் எல்லா யூடியூபர்ஸும் வந்து லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப்ன்ற வேர்டை யூஸ் பண்றாங்கன்ற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். இது ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நீங்க இந்த வீடியோ லைக் பண்ற நேரத்துல வந்து யூடியூபை வந்து அல்கோரிதம்ஸை வச்சு செக் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டரைஸ் செக்கிங்ஸ் நடக்கும். அப்ப நிறைய பேர் லைக் பண்றாங்கன்னு சொன்னா அந்த வீடியோ பிரயோசனமா இருக்குது, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப் என்ன செய்யும், இந்த வீடியோவை அப்படியே பூஸ்ட் பண்ணும். இது இன்னும் பத்து இருபது பேருக்கு போகும். அவங்களும் லைக் கமெண்ட் பண்ற நேரத்துல வந்து ஆ அவங்களுக்கும் பிடிச்சிருக்குதுன்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த வீடியோவை வந்து பூஸ்ட் பண்ண தொடங்கும். இதனால தான் நாங்க சொல்றது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. இது வரைக்கும் இந்த வீடியோவை பாக்குற நீங்க ஏன் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா please subscribe to my channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. பெல் பட்டன் ஐகான், அந்த ஒரு ஐகான் இருக்குது இல்லையா, அதையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி கிளிக் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா நான் அடுத்து தரப்போற வீடியோஸ், அடுத்தது அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஃபர்ஸ்ட்லயே நீங்க அந்த வீடியோவை பார்க்கக்கூடியதா இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரைக்கும் நான் உமர், Infoton T V.